Virat Kohli பார்த்தீங்கன்னா அவருடைய பத்தொன்பது வயசுலேயே வந்து ஒரு அண்டர் நைன்டீன் இந்தியா டீமுக்காக உலக கோப்பையை வென்று கொடுத்த ஒரு பெரிய வீரர் அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மென்ஸ் டீமுக்கு வராரு. படிப்படியாக வைஸ் கேப்டன், அதுக்கு அடுத்து கேப்டன். கேப்டன் ஆனதுக்கு அப்புறம் தான் அவர் பின்னாடி ஒரு கேள்வி சுத்திக்கிட்டே இருந்துச்சு. நீங்க வந்து ஐபிஎல்லையும் ட்ராஃபி ஜெயிக்கல, இன்டர்நேஷ்னலும் நீங்க வந்து பெருசா ட்ராஃபி ஜெயிக்கல, இந்த விஷயங்கள் வந்து அவரை வந்து துரத்திக்கிட்டே இருந்துச்சு. அவரு கடைசியா கேப்டன் ஆனதுக்கு அப்புறம் தான் அந்த விஷயங்கள் எல்லாம், அதாவது கேப்டன்ஷிப்லேருந்து அவர் விலகுனதுக்கு அப்புறம் தான் அந்த விஷயங்கள் எல்லாமே நடக்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த அதுவும் கடைசியா இந்த ஒரு வருஷத்துல பார்த்தோம்னா அவர் வாங்க வேண்டிய டிராஃபி எல்லாத்துலயுமே ஒன்னொன்னு வாங்கிட்டு இருக்காரு. இன்னும் ஒன்னே ஒண்ணுதான் பேலன்ஸ் இருக்கு அப்படின்னு சொ பாக்குறோம். லைக் எப்படின்னா டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்பு வாங்கியாச்சு, அதுக்கு அடுத்து சாம்பியன்ஸ் டிராஃபி வாங்கியாச்சு, இப்போ ipl அது அதாவது ipl trophy அதுவும் வாங்கியாச்சு. அதாவது இந்த ipl டிராஃபியை அவங்க முத முறையா ஜெயிச்சிட்டாங்க. ஜெயிச்சதுக்கு அப்புறமா அவர்கிட்ட வந்து மேத்யூ ஹைடன் பேசும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, ஃபேன்ஸுக்கு ரொம்பவே thanks சொல்றாரு. கிட்டத்தட்ட இது பதினெட்டு வருஷம் இழுத்துருச்சு இந்த விஷயம் அப்படின்னு. இது மட்டும் இல்லாம அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, என்னோட யூத், என்னோட பிரைம், என்னுடைய எல்லா நாட்களும் இந்த டீமுக்காக நான் செலவு பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதாவது பெங்களூர் மேல அவருக்கு எவ்வளோ காதல் இருக்கு, அதாவது அந்த அணி மேல எவ்வளோ காதல் இருக்கு அப்படிங்கிறத வந்து இதன் மூலமா அவர் வெளிப்படுத்துறாரு. தன்னுடைய இளமையையும் பிரைமையும் நான் வந்து இந்த டீமுக்காக நான் செலவு பண்ணியிருக்கேன். இது மட்டும் இல்லாம அவங்களும் என் மேல ரொம்பவே நம்பியிருக்காங்க, ரொம்ப லாயலா இருந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து ஆஹ் முதல்ல தெரிவிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அவர் என்ன சொல்றாருன்னா, இப்படி ஒரு நாள், அதாவது அந்த டிராஃபியை ஜெயிச்சிருவேன் அப்படிங்கிறதே நான் நம்புறதை விட்டுட்டேன் ஒரு குறிப்பிட்ட பீரியடுக்கு அப்புறம். பட் இது என் கையில இப்போ இருக்கு அப்படிங்கிறத வந்துட்டு ரொம்ப ஒரு மாதிரி சந்தோஷமா சொல்றாரு. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவருடைய அந்த டீம் மேனேஜ்மெண்ட் அவர் மேல எவ்வளவு நம்பிக்கையா இருந்தாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் அவர் சொல்றாரு. அதாவது அவங்க அந்த நம்பிக்கை வச்சிருந்தனாலதான் என்னால வந்து இந்த பதினெட்டு வருஷம் இந்த டீம்லயே நான் லாயலா இருக்க முடிஞ்சிச்சு அப்படிங்கிறதையும் சொல்றாரு. இன்னொன்னு, நான் இனிமேல் விளாண்டாலும் RCBக்கு தான், அப்படி நான் விளையாட முடியும், அதாவது இனிமேல் நான் விளையாடலை அப்படின்னா தான் RCBயை விட்டு நான் போவேன் அப்படிங்கிறதையும் அவர் தெரிவிச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாம என்னோட heart is with Bangalore, soul is with Bangalore, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் அவர் வந்துட்டு சொல்லிட்டு இருக்காரு. இவரும் அவரோட லாயல்ட்டியை வந்துட்டு பெங்களூர் டீமுக்காக கொடுத்திருக்காரு. அதே போல ஃபேன்ஸ் கிட்டே ஃபேன்ஸ் கிட்டையுமே கொடுத்திருக்காரு. ஆஹ் இப்ப பெங்களூர் பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஃபேன்ஸ் வந்து டுவெல்த் மேன் ஆர்மி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு RCBக்கு ரொம்ப பெரிய ஒரு பிளஸ். பதினெட்டு வருஷ காத்திருப்புக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு தான் சொல்லலாம். அதுவும் பாத்தீங்கன்னா சாதா வெற்றிலாம் கிடையாது, ஒரு பெரிய விஸ்வரூப வெற்றி அப்படின்னு தான் சொல்லணும்.
லைக் வந்து இந்த இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இதன் மூலமா வந்துட்டு மூன்றரை மணிக்கு அவங்க கர்நாடகால, அதுவும் பெங்களூர்ல வந்துட்டு ரோட் ஷோ மாதிரி வைக்கிறாங்க. அவங்க ஜெயிச்ச அந்த விக்டரி கண்டிப்பா அந்த வீடியோஸ்லாம் பார்க்கும்போதே நமக்கே கூஸ் பம்ப் மூமெண்ட்ஸாக தான் இருக்க போகுது. ஏன்னா எவ்வளோ கூட்டம் சேரும் அப்படிங்கிறது நமக்கே தெரியும். நேத்தியே நம்ம ஜெயிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பெங்களூர்ல என்ன மாதிரி செலிப்ரேஷன் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கோம். பெங்களூர்ல மட்டும் இல்லை, எல்லா அனதர் ஸ்டேட்ஸ்லயுமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சம்மந்தமே இல்லாத ஸ்டேட்ஸ்ல கூட RCB ஃபேன்ஸ் இருக்காங்க. அவங்க எல்லாருமே வந்து செம்மையா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. லைக் அதை தான் சொல்றேன். இது மட்டும் இல்லாம அந்த டீமோட ஃபேம்ஸான ஹால் ஆஃப் ஃபேம்ஸான லைக் ஏபிடி வில்லியர்ஸு, கெயில் எல்லாருமே நேற்று மேட்ச் பார்க்க வந்திருந்தாங்க. ஆஹ் விராட் கோலியும் ஒரு இடத்துல என்ன சொல்றாருன்னா, நான் ஜெயிச்சதை விட இவங்க இதெல்லாம் ஜெயிச்சிருக்கணும், இது இவங்களுக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கும் அந்த கப்பை கொடுத்து அந்த பெருமிதத்தை, அதாவது அது ஒரு பெருமையை வந்து கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இது எல்லாத்துக்குமே இன்னொன்று காரணம் அந்த டீமுடைய கேப்டன் ரஜத் பத்திதார். ஆஹ் அவர் பாட்டுக்கு ரொம்பவே காமா, எதுவுமே அதை பத்தி பெருசாலாம் எதுவுமே இல்லை, ரொம்பவே காமா சட்டிலா மெச்சூர்டா அவர் பாட்டுக்கு ஹேண்டில் பண்ணிட்டு போன விஷயமே வந்துட்டு RCB க்கு ரொம்ப புதுமையா இருந்திருக்கும். ஆஹ் நேத்தியுமே அவர் ரொம்ப அதை பெருசாலாம் அவர் கொண்டாடவும் இது பண்ணல, ரொம்ப காமா தான் இருந்தாப்புல. இப்போ பாத்தீங்கன்னா விராட் கோலி வந்துட்டு இந்த ipl மட்டும் பேசல, இதுக்கப்புறமா டெஸ்ட்டை பத்தி பேசும்போது இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு. நான் இந்த ipl வந்துட்டு ஒரு அஞ்சு லெவல் வந்துட்டு கம்மி பண்ணி தான் சொல்லுவேன் டெஸ்ட்டை கம்பேர் பண்ணும்போது. எனக்கு டெஸ்ட் தான் வந்துட்டு ரொம்பவே பிடிச்சது. அந்த ஃபார்மேட்டை பத்தி அவ்வளோ விஷயமா சொல்லிட்டு அதே போல யங்ஸ்டர்ஸ்க்கும் வந்துட்டு ஒரு மோட்டிவேஷனா நீங்க எந்த ஒரு ஃபார்மேட்டுக்கு இருக்கீங்களோ அதுக்கு உண்மையா இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ப்ளஸ் டெஸ்ட்டையும் வந்துட்டு நல்ல விதமா சொல்லியிருக்காரு. ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறமா டெஸ்ட்டை பத்தி நேத்தி தான் விராட் கோலி வந்து பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லணும். ஆஹ் நேத்தி எல்லாமே எமோஷனல் மூமெண்ட்ஸா போச்சு. அதுல விராட் கோலியோட அந்த அழுகை, அதுக்கப்புறம் பார்த்தா அனுஷ்கா சர்மா கட்டி பிடிச்சி அந்த அவர் கொண்டாடின விதம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நேத்தி நடந்துச்சு. நிறைய மூமெண்ட்ஸ் போயிட்டு இருந்துச்சு. இது மட்டும் இல்லாம இவ்வளோ பெரிய மனுஷன், இவ்வளோ பெரிய கமர்ஷியலா அவருக்கு பிராண்டிங் அது இதுன்னு என்டோஸ்மெண்ட் அது இதுன்னு அப்படி வாழ்ந்துட்டு இருக்க ஒரு மனுஷன் நேற்று அந்த ஒரு ipl டிராஃபி ஜெயிச்சுட்டு அவர் என்ன சொன்னார் தெரியுமா, இன்னைக்கு நான் குழந்தை போல தூங்குவேன் அப்படின்னு சொன்னாரு. இதெல்லாம் தான் வந்துட்டு ஒரு, அதாவது விராட் கோலினாலே நமக்கு வந்து அந்த அக்ரஷன் அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்லிட்டு இருப்போம். பட் அவருக்குள்ள இருக்கிற அந்த குழந்தைய நேற்று அந்த டிராஃபி வெளில கொண்டு வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.